ஆனா மறுபிறவின்றதெல்லாம் இருக்கா ஐயா?
மறுபிறவி இல்லாமல் எதுவுமே நடக்காது. மறுபிறவின்னு ஒரு கண்டிப்பாக உண்டு, எல்லாருக்கும் உண்டு. எதுவுமே இந்த உலகத்தில் சமமாக இல்லை, ஒன்றுமே சமமாக இருக்காது. மனுஷனோட பிறப்பு ஒன்று இசபெல் ஹாஸ்பிட்டலில் பெரிய அளவில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறாங்க, இன்னொன்று கார்பரேஷன் ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறாங்க. இது எங்கே சமமாக இருக்குது? கடவுளோட இந்த பாரபட்சத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ம்.
பிறப்பே வந்து இப்படி இருக்கே, அப்போ ஏன் அந்த சமத்துவம் இல்லாத வாழ்க்கையை கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னா, அதுதான் பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடியது.
ம்.
எல்லாமே நம்மளை மாதிரி சாதாரணமாக ஆளுக்கு 2 4 10 குழந்தை பிறகுது இன்றைக்கி டேட்டுக்கு நம்ம பார்க்குறோம். 10 பேரும் ஊனம் இல்லாமல், குறை இல்லாமல், குற்றம் இல்லாமல் எதாவது பிறந்துருதா?
இல்ல.
அந்த பிறப்பு காரணம்னா அறிவியல் என்ன சொல்லும்?
அறிவியல் சார்ந்து அவங்க விளக்கம் குடுப்பாங்க. இந்த குரோமோசோம் இப்படியாச்சு.
அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால ம்.
டிஎன்ஏ கோளாறு, அது சரியில்லை, இது சரியில்லை, அம்மா ஹெல்த்தியாக இல்லை, என்னென்னமோ சொல்லுவாங்க.
ம்.
அவ்வளோதான் அவங்களால சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் சமம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தினி குல சம்பந்தம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னு ஜோதிடத்தில் முதல் ஸ்லோகம் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒருத்தரோட பிறப்போட சௌகரியமெல்லாம் எதை பொறுத்தது, சௌபாக்கியம் எதை பொறுத்துன்னா அவங்களோட பூர்வ ஜென்மத்தை பொறுத்தது தான் தொடங்குது.